ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு சேனலில் காராமணி, அதாவது தட்டை பயிறு, இதில் வந்து வடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து சிவப்பு காராமணி தான், இது வெள்ளையாகவும் இருக்கும். இது ஊருக்கு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இதை தண்ணியை நல்லா வடித்து எடுத்துட்டு தண்ணி இல்லாமல் இதையே அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு நாலு காஞ்ச மிளகாயை நான் அப்படியே தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இதையும் இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிட்டேன். இது ரெண்டாவது இதில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்படி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இதில் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாயை நான் சேர்க்குறேன். ஏற்கனவே காஞ்ச மிளகாய் நான் போட்டிருக்கேன். பொடியாக நறுக்கின வெங்காயம், வெங்காயத்தை சேர்த்துடலாம். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, நறுக்கிய கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, பெருஞ்சீரகம் இதில் இதைய வந்து சேர்த்துட்றேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்க்குறேன். இதோட இதுக்கு தேவையான சால்ட்டு இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாம் நல்லா பிசைஞ்சாச்சு. உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே தட்டி போ தட்டியும் போட்டுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சிடலாம். இப்படி உருட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம டக்கு டக்குன்னு அப்படியே தட்டி போட்டுடலாம். அதனால் நான் உருட்டி வைக்கிறேன். எண்ணெய் காயிற வர இந்த இதையே செஞ்சிடலாம் இந்த வேலையை. எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. அப்படியே இப்படி லைட்டாக தட்டிக்கலாம். எடுத்து போட்டுடலாம். கவனமாக போடலாம், எண்ணெயில் தெரிச்சிடும். ஒரு சைடு வெந்துருச்சு. திருப்பி இதை போட்டுடலாம். மீடியமாகவே வச்சு வேக வச்சுக்கோங்க. ரெண்டு சைடு வெந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்க எவ்வளோ அழகா வந்திருக்கு. இப்போ அடுத்ததும் போட்டு எடுத்துடலாம்.
ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ திருப்பி இதை போட்டுடலாம். ரெண்டு சைடு வெந்துருச்சு, இதையும் எடுத்துடலாம். சூப்பரான காராமணி வடை, தட்டை பயிர் வடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு கப் தான் ஊற வச்சேன், எத்தனை வடை வந்திருக்கு. நீங்களும் இப்படி வீட்லேயே செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுங்க. பாருங்க, நல்லா சாஃப்டாகவும் உள்ள மேலே நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லா இருக்கு. சாப்பிட்டு பார்த்துடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல்லையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்கள். நன்றி.